என்ன நாங்க பெருசா கேட்டுவிட்டோம்? மக்கள் வந்து நிம்மதியா ஃப்ரீயா நின்னு பாக்குறதுக்கு ஒரு இடம், அதை நாங்க தேர்வு செஞ்சு அதுக்கு பர்மிஷன் கேட்டோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அந்த இடத்தையெல்லாம் விட்டுட்டு நெருக்கடியோட, மக்கள் நெருக்கடியோட எங்கெல்லாம் நிக்க நிப்பாங்களோ அந்த இடமா பார்த்து செலக்ட் பண்ணி தரீங்க. உங்க எண்ணம் தான் என்ன சார்? ஒரு க்ளூ ஒண்ணு கொடுக்கலாமா? பாட்டிலுக்கு பத்து ரூபா, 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 பாட்டிலுக்கு பத்து ரூபா. இப்ப ரீசெண்டா கரூர்ல ஒரு விழா ஒண்ணு நடத்தினாங்களே, அது என்னப்பா முப்பது பேர் விழாவா? கரூர்ல விமான நிலையம் வந்தா போறீங்களா சார்? போயிடுங்க. அதான் கேட்டேன், அப்பவே கேட்டேன், போயிடுங்க. நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க. நண்பா கொஞ்சம் வழி.
நினைச்சா கண்ட்ரோல் பண்ணியிருந்திருக்கலாம். ஏன் இந்த இடத்த கொடுக்குறாங்க? கரூர்ல வேற இடமே கிடையாதா? அவ்வளோ இடம் இருக்கு, அங்கெல்லாம் கேட்டப்போ இவங்க ஏன் கொடுக்கல? இந்த இடத்துல இவ்வளோ நெருக்கடியாக வந்து கொடுத்துருக்காங்க.
எத்தனை உயிர் போயிருக்கு தெரியுமாண்ணா?
நாங்களும் பார்க்குறோம், எங்க இருந்து அந்த ரவுண்ட் இடத்துல இருந்து அவ்வளோ க்ரௌடு, எல்லா க்ரௌடும் இங்கே வந்தது. போலீஸ் நினைச்சா அப்படி இப்படின்னு நிறைய பேர்த்த தடுக்க முடியும். இதே சிஎம் சார் வந்தாருன்னு எவ்வளோ கட்டுப்பாடு பண்றாங்க, எவ்வளோ பேர் பண்றாங்க. இங்க பாருங்க.
எத்தனை ஆம்புலன்ஸ் போகுதுன்னு பாத்தீங்களா?
இல்ல ரொம்ப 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 ஆதங்கமா இருக்குங்க,
மக்களை மக்களை பலி கொடுத்து இந்த ஆட்சி நடத்தணும்னு ஆசைப்படுறாங்க.
அவசியமே
ஆனா
ரொம்ப ஆதங்கமா இருக்கு,
இல்லைண்ணா, ஆட்சியே தேவையில்லைண்ணா.
இந்த மக்கள் தான் அவங்களை ஓட்டு போட்டு ஆட்சி நடத்த வைக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியல.
ரொம்ப ஆதங்கமா இருக்கு. எதுக்காக எவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து வர்றாங்க?
உண்மையிலே சொல்றேன்னா, அவங்க நினைச்சிருந்தா ஃப்ரீயா இருக்க எத்தனையோ இடத்துல அவங்க கொடுத்துருக்கலாம். ஏன் இங்க கொடுக்குறாங்க? நாலு பேர்த்த பலி கொடுத்து நம்ம ஆட்சி வளரணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த ஆட்சி நடத்துறாங்க.
இனி அடுத்து என்ன பண்ணுவாங்க?
மக்கள் மேல ஆசைப்பட்டு இருந்தாங்கன்னா அவங்க என்னைக்கோ ஃப்ரீயான இடத்த எத்தனையோ இடத்த காமிச்சிருப்பாங்க.
விஜய் கரூர் வந்தாரு, நிறைய பேர்த்த கொன்னுட்டாரு அப்படின்னு வீணா பழி போடுவாங்க.
அவங்க ஏன் இந்த இடத்த காமிக்கிறாங்க?
இது வேணும்னே இது வேணும்னே திட்டமிட்டு பண்ற சதினா.
அவங்க வந்து இந்த ஆட்சி புதுசா வர்றாங்க வரல அது வேற.
போலீஸ் நினைச்சிருந்தா கண்டிப்பா இவ்வளவு ஒரு கிரௌடை வந்து ஈஸியா கட்டுப்படுத்திருக்க முடியும்.
என்னதான் இருந்தாலும் மக்களோட ஆசையை அவங்க நிறைவேற்றுறக்காண்டி மக்கள் விரும்புற இடத்த கொடுத்துருக்கணும். மக்களை வந்து ரொம்ப அவமதிக்கிறாங்க.
இல்ல இது ஃபர்ஸ்ட் டைம் வராரா?
மக்களுக்காக தான் இந்த மீட்டிங் நடத்துறேன்னா, நீ ஆட்சி நீங்க ஆட்சி உங்களை எதுக்குறாங்க அது வேற, மக்களை பாதுகாக்கிறது உங்க வேலை.
எவ்வளவு பேர் வர்றாங்க, எவ்வளவு கூட்டம் வருது தெரியுது இல்ல? என்ன பண்ணிருக்கணும்? பெரிய இடத்த கொடுத்து ஓபன் பிளேஸ்ல கொடுத்துருக்கணும்.
ஆனா மக்களை மதிக்கவே மாட்டாங்க இந்த அரசு.
பேசுறது கேட்கல, மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க, ஒன்றும் சவுண்டு கேட்கல. ஆனால் கும்பல் ஃப்ளோ, குரோடு ஃப்ளோ, குழந்தைங்களாம் ரொம்ப மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. முடியல, பார்க்கவே முடியல எதுவுமே. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆ குழந்தை கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க.
குழந்தைங்களை கொண்டு வர வேணாம்னு சொன்னாங்க.
ஆனாலும் எதுக்கு பச்சை குழந்தைகளை தூக்கிட்டு வந்துட்டு பாவமா இருக்கு.
மீறி குழந்தைங்களை கொண்டு வந்திருக்காங்க.
பச்சை குழந்தைகளை கொண்டு வந்து எல்லாம் அங்கே வச்சுட்டு ஆ
கட் அவுட்ல ஏறக்கூடாதுன்னு அவ்வளவு தூரம் சொன்னாங்க. கட் அவுட்ல ஏறி எதுக்கு நிக்கிறாங்க எல்லாரும்? இது யாரோட பேரை கெடுக்கிறதுக்கு?
ஆ
விஜயோட பேரை கெடுக்கிறதுக்காக இது எல்லாமே நடந்தது.
இப்போ கட் அவுட் விழுந்தது தான் பிரச்சனை அங்கே.
சொன்னாரு, அறிவிச்சாங்க. அதே மீறி எதுக்கு குழந்தைங்களை கூட்டிட்டு வந்தாங்க? இது எதிர்கட்சியோட சதிதான், சதிதான், சதிதான்.
Vijay பேசுறதை கேட்கல, பவர் கட் பண்ணிட்டாங்க. செந்தில் பாலாஜினால பவர் கட் ஆயிருச்சு, அவ்வளவுதான். ஸ்பீக்கர் கட் பண்ணிட்டாங்க. எதுக்கு ஸ்பீக்கர் கட் பண்ணோம்? நாமக்கல் எல்லாம் அவ்வளவு நல்லா நடந்துச்சு, இங்க ஏன் நடக்க விடல? எதுக்கு இத்தனை ஆம்புலன்ஸ் போகுது? ஏன் மக்கள் இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாங்க? ஏன் இந்த ஊர்ல மட்டும் இந்த மாதிரி நடக்குது? இதுக்கு ஒரு விடிவு காலமே கிடையாதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தலைவர் வருவாரு, எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவாரு. அப்ப இருக்கு எல்லாத்துக்குமே.
இவ்வளோ ஆம்புலன்ஸ் தேவையே இல்லைங்க. எங்களுக்கு சரியான இடத்த நீங்க கொடுத்துருந்தீங்க அப்படின்னா டிஎம்கே முப்பெரும் விழா நடத்துனீங்க. எவ்வளவு பெரிய இடத்த நீங்க போட்டு நடத்துனீங்க? நாலு நாளைக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய இடத்த போட்டு நீங்க நடத்துறீங்க? ஆனா நீங்க உங்களுடைய ப்ரோக்ராம்னா பாதுகாப்பா நடத்துறீங்க. ஆனா எங்க தளபதி வராரு, நாலு மாவட்டத்தில் நடத்துறாரு, திருச்சி திருவாரூர் நடத்துறாரு. இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்குன்னு தெரியும் தானே உங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு? அதுக்கான இடம் கரூர்ல இல்லவே இல்லையா? அதுக்கான ஆட்சி இல்லவே இல்லையா? ஏன் எங்க தளபதி சுதந்திரமே கிடையாதா? ஆனா இந்த மாதிரி ஒரு ஆட்சி, கேடு கட்ட ஆட்சியை தூக்க போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்கள் விஜய் முதல்வரா வர போறாரு. tvk தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
காலையில பத்து மணிலேருந்து வெயிட் பண்ணுறாங்கண்ணா அவரை பார்க்கறதுக்காக. பட் ஆனால் இந்த க்ரௌடு வந்தோடனே என்ன பண்ணிட்டாங்க, ஃபஸ்ட்டு த்ரீ மூணு வண்டி போகிறப்ப இடம் இருந்ததுங்கண்ணா. விஜய் வண்டி வந்தோடனே எல்லாம் போலீஸ் ஒழுங்காக பாதுகாப்பும் கொடுக்கலைங்கண்ணா. அவங்க வந்து முன்னாடி வராமல் இருந்திருந்தா நம்ம சேஃப்டியாக நின்று பார்த்துருக்கலாம். அவர் வந்து இங்கே வந்தோடனே முகத்தை க்ளோஸ் பண்ணிட்டாருங்கண்ணா. அவரை நாங்கள் இன்ன வரைக்கும் காலையிலேருந்து பத்து மணிலேருந்து சோறு தண்ணி திங்காமல் நின்று வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கோங்க. பார்க்கவே முடியலைங்கண்ணா. இப்போ வந்ததே வேஸ்ட்டு தான். கூட்டத்தில் உயிர் பொழைச்சதே தப்போச்சு.
ஏங்க இவர் என்ன உலகத்துல யாரும் இல்லாத தலைவராங்க.
அதே தான் இருக்குங்கண்ணா.
அந்த முக்குல இருந்த லைட்டை போட்டிருந்த இந்த பிரச்சனையில இருந்திருக்காதுங்களாங்க. ஃபேமிலி குழந்தைங்கள அங்கங்க பாக்குறவங்க பார்த்துட்டு போயிருப்பாங்க. இங்க போய் மாசு காட்டுறேன், அதை காட்டுறேன், இதை காட்டுறேன்னு அங்க போய் நின்றுக்கிட்டு லைட்டை போட்டதுனால தான் இங்க நெருக்கிறாங்க. பச்சை குழந்தைங்க, பொம்பளைங்க, பார்க்க முடியலைங்க அத்தனை பேருங்க. அந்த முக்குல லைட்டை போட்டிருக்கலாம்லங்க. என்னங்க குறைஞ்சு போச்சு அந்த முக்குல லைட்டை போட்டிருந்தா? கேரவனுக்குள்ள இருக்கிற லைட்டு தான் சொல்றேன். அவங்கவுங்க எதுக்குங்க வராங்க? தொண்டர்கள் மட்டும்தான் கட்சிக்காக வராங்க. மற்றவங்க எல்லாம் விஜயை பார்க்கணும், பொம்பளைங்க, லேடிஸ் லேடிஸ் குழந்தைங்க, பொம்பளைங்க எல்லாம் விஜயை பார்க்கணும் தான் வராங்க. ஓகேங்களா? அவங்க பாட்டுக்கு வீட்டுல இருந்துட்டு விஜய் கேரவன்ல பார்த்தோமான்னு வீட்டுக்கு போயிருப்பாங்க. லைட் ஆஃப் பண்ணிட்டு அது வரைக்கும் போனதுனால தான் எல்லாரும் கூடவே போனாங்க.
திருச்சி புறநகர் கிழக்கு மாவட்டம்னு லால்குடி சட்டமன்ற தொகுதினே. நான் பேசுகிற கேட்க முடியல, ஏன்னா செம கும்பலாக இருந்துச்சு. அதனால சரி லைவ் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்பிட்டோம்.
ஆமா,
ஆனால் பேசிக்கிட்டு இருக்காரு. இந்தோ இந்த ஆம்புலன்ஸை முதல்ல எடுங்க.
ஆம்புலன்ஸ் வந்து போய்கிட்டே இருக்கு, நடக்கல,
அங்கே ஒன்றுமே அவ்வளோ பெரிய அசம்பாவிதம்லாம் நடக்கல. சும்மா சும்மா வந்து ஆம்புலன்ஸ் மட்டும் உள்ளே போகுது. ஆனால் அங்கிட்டு இருந்து நாங்கள் எட்டி பார்த்தோம்னா உள்ள யாருமே இல்லை.
யாருமே இல்ல. நாங்க இவ்வளவு நேரம் அதை பாத்துக்கிட்டு தான் இருந்தோம்.
எதுக்கு இப்படி ஆம்புலன்ஸை குறுக்க குறுக்க விடணும்? நாங்கன்னு இதை கேள்வி கேட்கல, ஒரு தொண்டராக கேள்வி கேட்கல. ஒரு பெரிய லேடிஸ் வந்திருக்காங்க, பெரியவங்க வந்திருக்காங்க, அவங்களுமே இந்த கேள்வியை கேட்குறாங்க. யாருமே இல்லையா, எதுக்காக ஆம்புலன்ஸ் இத்தனை வாட்டி போயிட்டு போயிட்டு இங்கிட்டு போகுது?
போயிட்டு போயிட்டு வருது. இதோட பத்து வாட்டி போயிட்டு வந்துருச்சு.
இதோட பத்து வாட்டி பிரச்சனை, பத்து ஆம்புலன்ஸ் பிரச்சனை, எதுக்கு இவ்வளோ இடையூறு?
பத்து போயிடுச்சு, பத்து போயிடுச்சு.
கூப்பிட்டாருனே, ஒரு ரெண்டு பேஷண்ட் இருந்தாங்க, நாங்களும் அங்கேருந்து தான் வந்தோம்.
ஆமா
அதே இடத்துல தான் க்ரௌடு, அதே இடத்துல தான் நாங்களும் மாட்டினோம். அங்கே இருந்தால் நாங்களும் வெளியில வந்தோம். அந்த பேஷண்ட் ரெண்டு பேரும் ஏற்றிட்டு போயிட்டாங்க. இப்போ அங்கிட்டு போய் எடுத்து பாருங்க, வீடியோ வேணா எடுத்து பாருங்க. அங்கிட்டு போகிற ஆம்புலன்ஸ் எல்லாமே சும்மா தான் போகுது, யாருமே இல்லை, உள்ள யாருமே இல்லை.
ஆமா,
வேணும்னே இதில் பண்ற மாதிரி தான் இருக்குது எல்லாமே.
வேணும்னே கிரௌடை கலைக்கணும், மக்கள் மக்கள்கிட்ட வந்து ஒரு பேரு வாங்குறதா இது வேணாம், எதுக்கு நாங்க வந்தோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பண்றாங்க வேணும்னே. கண்டிப்பா வருவாரு.
கண்டிப்பா வருவாருனே, அவரு தானே கண்டிப்பா வருவாரு.
எவ்வளவு இது பண்ணாலும் இடையூறு பண்ணாலும் கண்டிப்பா தளபதி தான் வருவாரு.
எவ்வளோ பயம் இல்லை பயம் இல்லைன்னு சொல்றாங்களே, எதுக்குண்ணே இவ்வளவு இடையூறு கொடுக்கணும்? அவர் பாட்டுக்கு வராரு, அவர் பாட்டுக்கு பே- பேரணி எடுத்துட்டு போறாரு.
ஆமா,
எதுக்கு இவ்வளவு பிரச்சனை இது பண்ணணும், பிரச்சனை பண்ணணும்? கண்டிப்பா ஆட்சி அமைப்பாருன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஆட்சி அமைப்பாரு.
கண்டிப்பா ஆட்சி அமைப்பாரு.
இது அந்த அப்படியே இந்த வீடியோ எடுத்துக்கோங்கண்ணே, இதெல்லாம் அப்படியே எடுத்துக்கோங்க.
இந்த வீடு எடுத்துக்கோங்க, எத்தனை போகுதுன்னு.
எத்தனை ஆம்புலன்ஸ் போகுதுன்னு நீங்களே பாத்துக்கோங்க இதை கண்ணார.
நான் கரூருக்குள்ள மொதல் டைம் இவ்வளோ கூட்டம் பார்த்தனால கரூரே தாங்க மாட்டேங்குதுண்ணா. நான் என்ன ஆனாலும் நம்ம தளபதி தான், தளபதிக்கோசரம் தான் எதுவாக இருந்தாலுமே. கரூருக்குள்ள மொதல் டைம் இவ்வளோ கூட்டம் வந்திருக்குன்னா எந்த எந்த இதுக்குமே இந்த இவ்வளோ கூட்டம் வந்தது கிடையாது.
நம்நாடு டிவியில் உள்ளூர் மற்றும் வெளிநாடு நிகழும் அத்துணை நிகழ்வுகளையும் காண நம்நாடு டிவியினை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். நான் கனிமொழி.